உலகம் ஆவிகள் இருப்பது உண்மைதான் ஆக அது இல்லை என்று சொல்கின்ற பாவிகளை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை ஆனால் ஆவிகள் இருப்பது உண்மைதான் எப்படி உண்மை சொல்லிக்கிறேன் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தற்கொலை பண்ணிக்கிறாங்கள இது வராகி டீவில பதிவு பண்றதுல எனக்கு ரொம்ப பெருமை ஏன் அப்படின்னா இது ஒரு மிக வாராகிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை மிக பெரும் ஆற்றல் வாய்ந்த தெய்வம் அந்த மாதிரி ஒரு பேரை வச்சிருக்க கூடிய இந்த சேனல்ல இந்த மாதிரி விஷயத்த பதிவு பண்ணு ஏன்னா மக்களுக்கு அதாவது இந்த தற்கொலை ரொம்ப டென்ஷன் ஆகி தற்கொலை பண்ணிக்கிற ஆட்களுக்கெல்லாம் அது தேவை இந்த இந்த ரிப்ளை தேவை பரீட்சையில பாஸ் பண்ண முடியல காதல்ல ஜெயிக்க முடியல எனக்கு கல்யாணம் எதோ காரணம் சொல்லி தற்கொலை படிக்கலாம் புருஷன் திட்டி விட்டாரு முன்னாடி திட்டி இப்படின்னு போய் தற்கொலை அது மீனிங்கே இல்லாமல் அந்த என்ன சொல்றது எமோஷனல் இடியே தாங்கல அந்த மாதிரி தற்கொலை முயற்சிக்கு போறவங்களுக்குலாம் நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமா இருக்கும் தற்கொலை பண்ணிட்டா அந்த டைமிங் இல்லாம இந்த பிரிச்சுவல் பாடி வெளியாகாது உடம்பு மட்டும் போயிடும் முடிஞ்சு போச்சு உடம்ப விட்டு வெளியாகிடுவீங்க வெளியான பிறகு உங்களுக்கு என்னன்னு கேட்டால் உடம்பு இப்ப கிடையாது இப்ப உங்களுக்கு எல்லா உணர்வுகள்லாம் இருக்கும் இப்ப பசி எடுக்கும் சாப்பிட முடியாது எவ்வளவு செத்து போனோம்னால எவ்வளவு சிம்பமும் நீங்க பாத்துக்கணும்